அக்கா, நிரஞ்சன் அண்ணா வந்திருக்கான். நீங்கள் அங்கே என்ன பார்த்தீங்களோ அந்த உண்மையை மட்டும் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
ஆமாங்க்கா, நீங்க உண்மையை சொன்னாதான் இந்த கொலை எப்படி நடந்தது, யார் பண்ணாங்கன்றதை கண்டுபிடிக்க முடியும். அப்பதான் இந்த மாதிரி அந்த கொலைகாரன் வேற ஒருத்தர் கொலை பண்ணாம எங்களால தடுக்க முடியும்.
நான் உண்மையெல்லாம் சொல்கிறேன், ஆனால் அதை நீங்கள் நம்புவீங்களான்னு என்னன்னு எனக்கு தெரியல.
அக்கா, நம்புறது நம்பாததெல்லாம் இருக்கட்டும், நீங்க உண்மையை மட்டும் சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னாலும் நாங்க நம்புறோம், போதுமா?
சரி நிரஞ்சன், நான் பார்த்ததை அப்படியே சொல்கிறேன். நம்புறதோ நம்பாததோ உங்கள் விருப்பம். அன்னைக்கு நைட்டு நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன். என்னால் உட்காந்து எந்திரிக்க முடியல. அதனால் கொஞ்ச நேரம் நடக்கலாமேன்ட்டு எங்கள் வீட்டு மாடிக்கு போயிருந்தேன். அப்போது என்னைக்கும் இல்லாமல் நிறைய சாப்பிட்டோம். கொஞ்ச நேரம் நடக்கணும். என்ன அங்கே ஒரு மாதிரியாக சத்தம் கேட்குது? இவ்வளோ நேரத்துக்கு யார் அந்த வீட்டுக்கிட்ட நிற்கிறது?
யாரு யாரு என் காலை பிடிக்கிறது? என்னை விட்டுரு, என்னை விட்டுரு ப்ளீஸ். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஏய், என்னை விடு, என்னை காப்பாத்துங்க. ஐயோ, யாராவது வாங்களே ப்ளீஸ். என்னை விட்டு, என்னை விட்டு, தெரியாம தெரியாம இனிமே உன் பக்கம் கூட வர மாட்டேன், வர மாட்டேன். செஞ்சு விட்டு, விட்டு, காப்பாத்துங்க. என்னை விட்டு, என்னை விட்டு, என்னை
அக்கா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாம் நிரஞ்சன், நான் சத்தியமாக சொல்கிறேன். இந்த காட்சியை நான் என் கண்ணால் பார்த்தேன். இதை நான் பார்த்ததை வெளியில் சொன்னால் கூட யாரும் என்னை நம்ப மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, என் உயிருக்கே ஆபத்து வந்துருமோன்னு நினச்சிதான் நான் இதை வெளியில் சொல்லலை. ஒருத்தனை கொலை பண்ணுறதை என் கண்ணால் நான் பார்த்தேன். ஆனால் யார் கொலை பண்ணாங்கன்னு தெரியல, யார் அவனை இழுத்துட்டு போனாங்கன்னு எனக்கு தெரியல. அவன் கழுத்தை நெரிச்சு தான் சாவடிச்சாங்க. அவன் அந்தரத்தில் தொங்கிட்டு இருந்ததை என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன். அவன் துடி துடிச்சு சாகிறத என் ரெண்டு கண்ணால் பார்த்து அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டேன். அந்த அதிர்ச்சியில இருந்து இன்னும் கூட என்னால் வெளியில வர முடியல. கண்ணு மூடினாலே அந்த ஞாபகம் தான் வருது.
சரிங்கக்கா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் போகிறோம்.
இன்னைக்கு ஈவினிங் நான் வீட்டுக்கு போயிடலாம்ல நிலா?
ஆ, இன்னைக்கு ஈவினிங் டிஸ்சார்ஜ் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அனுப்பிச்சிருவோங்க்கா.
சரி நிலா.
நிரஞ்சன், என்னாச்சு நிரஞ்சன்?
இது எப்படி பாசிபிளா இருக்கும்? கண்ணுக்கு தெரிஞ்ச ஒருத்தன் கொலை பண்ணாலே அவனை கண்டுபிடிக்க எவ்வளவு நாள் ஆகும் தெரியுமா? யாரு கொலை பண்ணாங்கன்னு கண்ணுக்கே தெரியல, ஆனா கொலையை பார்த்தா ஐ விட்னஸ் இருக்கு. எப்படி எப்படி இது நடந்திருக்கும்?
ஆனா அவங்க கண்ணை பார்த்தா அவங்க பொய் சொல்ற மாதிரி தெரியலையே.
அவங்க போய் சொல்லல, எனக்கு தெரியுது. ஆனா அவங்க சொல்றதை எப்படி நம்புறது எனக்கு புரியலையே.
அண்ணா, அவங்க உண்மையை தான் சொல்கிறாங்க. நான் ஏன் கன்ஃபார்மாக சொல்கிறேன்னு தெரியுமா? நம்ம சின்னதாக இருக்கும் போதுலேருந்து தாத்தா பாட்டியும் அப்பா அம்மாவும் அந்த வீட்டு பக்கம் நம்மளை போகக்கூடாதுன்னு ஏன் சொல்லி வளர்த்தாங்கன்னு தெரியுமா? அந்த வீட்டில் ஏதோ அமானுஷமாக நடக்குதுன்னு தான். அது மட்டும் இல்லை, அந்த சைடு போகிறவங்களுக்கு கூட ஏதோ குரல் கேட்டிருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவ்வளோ ஏன்னா நம்ம வீட்டில் வேலை செய்கிற வள்ளி அக்கா கூட அவங்க பசங்களை அந்த பக்கம் அனுப்ப மாட்டாங்க. அப்போ இத்தனை பேர் நம்புகிறாங்கன்னா அந்த வீட்டில் ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம்.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் நிலா?
நிரஞ்சன், நிலா சொல்றது கரெக்டு தான். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கு. அந்த வீட்டில் என்ன நடந்தது, யாரெல்லாம் இருந்தாங்க, அதை பத்தின ஃபுல் டீட்டெயிலை விசாரிக்க ஆரம்பி. அப்பதான் இது என்னன்னு புரியும். விக்னேஷ் கொலையை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லை, இனிமே இன்னொருத்தர் சாகாம தடுக்கலாம்.
ஆமாண்ணா, அந்த வீட்டில் ஏதோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. யாருக்கோ அந்த வீட்டில் ஆபத்து நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது ஏதோ பழி வாங்குற மாதிரி எனக்கு தோணுது. அதனால தான் ஜனங்களும் அந்த பக்கம் போக மாட்டாங்க, நம்மளையும் நம்ம வீட்டு சைட்லேருந்து அந்த பக்கம் அனுப்ப மாட்டாங்க. முதல்ல அதை விசாரிக்க பாருண்ணா.
ஐயோ, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல நிலா. என் சீனியர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட நான் என்ன சொல்லி புரிய வைப்பேன்? கொலையை பார்த்த ஐ விட்னஸ் இருக்கு, ஆனா கொலை பண்ணது யாருன்னு கண்ணுக்கு தெரியலன்னு சொல்ல முடியுமா?
நிரஞ்சன், கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இரு. முதல்ல அந்த வீட்டில் என்ன நடந்ததுன்றதை கண்டுபிடி. அப்பதான் அடுத்த ஆக்ஷன் எடுக்க முடியும். இது கண்டிப்பா நானும் நிலாவும் உனக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
ஆனால் ஒன்று, இந்த விஷயம் நம்ம வீட்டில் இருக்க ஆளுங்களுக்கு யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கணும். தெரிஞ்சால் நம்மளை அந்த பக்கம் கூட அனுப்ப மாட்டாங்க.
நிலா, அப்ப அங்க நடந்ததை பத்தி யார்கிட்ட விசாரிக்க சொல்ற?
அந்த வீட்டில் எந்த வருஷத்தில் ஆளுங்க இருந்தாங்களோ அந்த வருஷத்தில் இருக்கிறவங்க ஏஜ் கணக்கு பண்ணி அந்த ஏஜில் இப்போ நம்ம ஊரில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரியும்ல.
It's right. நிலா சொல்ற க்ளூ நம்மளுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இதே ஃபாலோ பண்ணோம்னா அந்த வீட்டில் என்னெல்லாம் நடந்ததுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு மேலே வரப்போற உயிரிழப்பையும் தடுக்கலாம்.
பாவம் நான் விக்னேஷ், அவன் இது வரைக்கும் இந்த ஊருக்கு வந்ததே இல்லை. இந்த ஊரில் என்ன நடந்ததுன்னு கூட அவனுக்கும் தெரியாது, நம்மளுக்கும் தெரியாது. நான் யோசிக்கிற மாதிரி இது பழி வாங்குற எண்ணமாக இருந்தா அவன் அநியாயமாக பலியாயிட்டான் தான் எனக்கு தோணுது. நம்ம வீட்டில் இப்போ சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்திருக்கு, அவங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகக்கூடாதுண்ணா. அதுக்கு நீ தானே ஏதாவது பண்ணணும்.
சரி நிலா, நீ பயப்படாத. அப்புறம் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாத. நானும் அர்ஜுனும் ட்ரை பண்றோம் அங்க என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. சரி, நாங்க வரோம், நீ போய் உன் ஒர்க்கு பாரு.
ம் சரிண்ணா.
அர்ஜுன் போலாம்.
நிலா, ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம்.
விக்னேஷ் துடிக்க துடிக்க செத்துருக்கான்னு தெரிஞ்ச வந்த உடனே என் ஹார்ட்டே நின்று போன மாதிரி இருந்தது. அவன் என்ன தப்பு பண்ணா? அவன் நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு. அவனை பழி வாங்குற அளவுக்கு அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல.
நிலா, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சரி பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் பேஷண்ட்ஸ் எல்லாம் கவனிக்க முடியும். தயவு செஞ்சு இதெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காம உங்கள் ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்க.
ம், ஓகே அர்ஜுன்.
நான் போயிட்டு வரேன், பாய்.
ம், பாய்.
ராகவா, நம்ம தோட்டத்தை பார்த்துக்கெல்லாம் ஆள் வேணும். அது மட்டும் இல்லை, கணக்கு வழக்கு பார்க்கறதுக்கும் நம்பிக்கையான ஆள் வேணும். இவ்வளோ நாள் நிரஞ்சனும் நம்மளுக்கு உதவியா இருந்தான். இப்போ அவனுக்கும் வேலை வந்துருச்சு. இன்னமும் நிரஞ்சனையும் நிலாவையும் உதவி செய்யறதுக்கு எதிர்பார்க்க கூடாது. அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும். நீ ஏதாவது ஏற்பாடு பண்ணு. சரிங்கப்பா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சித்தப்பா வாப்பா. சிவராமா உட்காரு. இருக்கட்டும் சித்தப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன விஷயம்ப்பா சொல்லு. சித்தப்பா, நானும் என் பொண்டாட்டியும் இங்கே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அதான் எங்களோட பழைய வீட்டில் போய் அங்கேயே இருந்துக்கலான்னு இருக்கேன். எங்களால் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க முடியல. ஸ்கூலெல்லாம் வேற திறந்துட்டாங்க. பசங்க எல்லாரும் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் பசங்களெல்லாம் ஊருக்கு அமுச்சு வச்சுட்டு நானும் என் பொண்டாட்டியும் போய் அம்மா அப்பா வாழ்ந்த வீட்டிலே இருந்துக்கலாம்னு நினைக்கிறோம். சிவராமா, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காத. நீ எங்க கூடவே இருந்திருப்பா.
ஆமாப்பா, இந்த வீட்டில் என்ன வசதி குறைவா இருக்கு? நீங்கள் ஏன் அங்கே போய் தனியாக தங்கணும்? எங்கள் கூட இருந்துருங்க. என்ன மருமகளே, அத்தை கூட இருக்க மாட்டியோ? அப்படிலாம் இல்லை அத்தை, எனக்கும் இங்கே இருக்க பிடிச்சிருக்குதான். பசங்க தான் அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் திறந்துட்டாங்க, போகணும் போகணும்னு சொல்லின்னு இருக்காங்க.
அதுக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்றேன். நம்மளுக்கு எவ்வளோ சொத்து இருக்கு, ஆனா அதை கவனிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. நீங்க எங்கேயும் போக வேணாம், அதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு எங்க கூடவே இருந்துருங்க. ஆமாண்ணா, அப்பா சொல்றது கரெக்டு தான். இது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறதுக்கு ஆள் வேணும். நீங்களும் அண்ணியும் வேணா இங்கே இருங்க. பசங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு தகுதிக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க அந்தந்த வேலையை பிரிச்சுக்கிட்டோம். என்னப்பா ராகவன் சொல்றது உனக்கு சரின்னு படுதா?
எனக்கு ஓகே தான் மாமா, நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் பண்ணுறோம். அங்கே போயும் என் பசங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு சொந்த ஊர்லேயே இருந்துட்டு அவங்கவுங்க பொழப்ப பார்த்துட்டு போகலாம்ல. ஆமாம் ராஜி, நம்ம தோட்டம் துறவ நம்ம பார்க்காம வேற யார் பார்க்கறது? அது மட்டும் இல்லை, இந்த ஊரில் நம்மளுக்கு சின்ன சின்னதாக ஒரு 2-3 கம்பெனி வேற இருக்கு. அதெல்லாம் பார்த்துக்க ஆள் வேணும்ல. உன் பிள்ளைங்களும் நல்லா படித்த பிள்ளைங்க தானே, பார்த்துக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக அத்தை, என் பிள்ளைங்க பொறுப்பில் ஒப்படைச்சிட்டிங்கன்னா அவங்க நல்லா பார்த்துப்பாங்க. அங்கே இன்னொருத்தர் கீழே வேலை செய்யணும், இங்கே சொந்தமாக செஞ்சுட்டு போக போகிறானுங்க, அவ்வளோதானே. ஆமாம் ராஜி, இங்கே நிறைய பள்ளிக்கூடம் இருக்கு. நம்ம டவுனில் நல்ல பள்ளிக்கூடமாக பார்த்து கூட குழந்தைங்கள சேர்த்து விட்டுடலாம், நீ கவலைப்படாத.
ஆ சரிங்க அத்தை, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேச எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஊருக்கு போய் யாரும் இல்லாத அனாதையாக இருக்கிறத விட இங்கே சொந்த பந்தங்களோட ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம். அதான் அத்தை என் ஆசை.
கண்டிப்பாமா, எல்லாரும் ஒன்னா இருக்கலாம், கவலைப்படாதீங்க. இனிமே எங்களை விட்டு யாரையும் வெளியில போக விட மாட்டோம். நீங்க எல்லாரும் எங்களுக்கு வேணும். நம்ம எல்லாம் ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ சரிங்க மாமா, நான் போய் இந்த பசங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. கவிதா, நாங்க எடுத்த முடிவுல உனக்கு
நீங்கள் எடுத்த முடிவு 100% கரெக்டு தான் மாமா. நம்பிக்கையான ஆளுங்களை அங்கங்கே தேடுறதுக்கு நம்ம குடும்பத்து ஆளுங்கிட்டே நம்பிக்கையாக பொறுப்பை ஒப்படைச்சிட்டா நம்மளும் நிம்மதியாக இருப்போம்ல. அவங்க வெளியில் போய் இன்னொருத்தர் கீழே வேலை செய்கிறத விட இங்கே அவங்களே எஜமானியாக இருந்துட்டு போகலாம்ல. எல்லாம் நம்ம பசங்க தானே மாமா.
நீ ரொம்ப பெருந்தன்மையான மனசு கொண்டவ தான் கவிதா.
ஐயோ அப்படிலாம் இல்லை மாமா, இந்த குடும்பத்தில் இருந்து இருந்து எனக்கும் அந்த மனசு வந்துருச்சு. எல்லாம் உங்களெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டது தான். சரி எல்லாரும் உட்காந்துட்டுருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் காஃபி கொண்டு வரேன். அண்ணி.
வா நிலா வா,
நான் உங்களை எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தா நீங்கள் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
உட்காரு நிலா. இப்போதான் எழுந்தியா?
ஆமாம் அண்ணி, நைட்டு டியூட்டி முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு, அதான் கொஞ்சம் லேட்டு எழுந்தது. ஆமாம், நான் வரும்போது ஏதோ தீவிரமாக யோசிச்சுட்டு இருந்தீங்க, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை நிலா, எங்கள் அத்தை இருக்காங்கல்ல, அவங்க போய் உங்கள் தாத்தா கிட்ட பாட்டி கிட்ட அப்பா அம்மா கிட்டலாம் பேசி இங்கேயே தங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. உங்கள் தாத்தா பாட்டியும் இங்கேருந்து போகக்கூடாது, எங்கள் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்களாம். அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் இங்கேயே வேலைன்னு சொல்லிட்டாங்களாம். இனிமே எல்லாரும் இங்கே தான் இருக்க போகிறோம் நிலா.
சந்தோஷமான விஷயம் தானே அண்ணி, இதுக்கு போய் இப்படி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் இல்லை நிலா, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு மூத்தாருக்கு எல்லாமே இங்கே வேலை இருக்குது. உங்களுக்கு ஏதோ கம்பெனி ஃபேக்ட்ரிலாம் இருக்குதாமே, அதெல்லாம் கூட பார்த்துப்பாங்கன்னு வெயி. குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலில் சேர்க்கணும்ல, அதுதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதுக்கா இப்படி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க? டவுனில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஸ்கூல் இருக்கு, அங்கே சேர்த்துக்கலாம் அண்ணி.
கோச்சிங்லாம் நல்லா இருக்குமா?
அண்ணி அது சிபிஎஸ்சி.
ஓ, இந்த வில்லேஜில் சிபிஎஸ்சிலாம் வேற இருக்கா?
ஹலோ, எங்கள் ஊரை பற்றி என்ன நினச்சிங்க? உங்கள் ஊரோட எங்கள் ஊர் பெட்டர் தான்.
சரிம்மா சரிம்மா. சரி நிலா, அங்கே எப்படி பசங்களை திடீர்னு கொண்டு போய் ஜாயின் பண்ணுறது? நம்ம முன்னாடியே அதுக்கான ஏற்பாடை பண்ணியிருக்கணுமே. இப்போ திடீர்னு போய் சேர்க்கணுன்னா சேர்த்துப்பாங்களா?
அந்த கவலை உங்களுக்கு எதுக்கு? அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டண்ட்டும் பிரின்சிபலும் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு. அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் இருக்கார்ல, அவர் அப்பாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் கிளாஸ்மேட் வேற. அதனால கவலையை விடுங்க. அவளுக்கு என்ன எம்பிபிஎஸ் சீட்டாக கேட்க போகிறோம்? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தானே, அதெல்லாம் ஜாயின் பண்ணிப்பாங்க. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப thanks நிலா, இதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
கவலையை விடுங்க, இனிமேல் நம்ம எல்லாரும் எப்பவுமே ஒன்றா இருக்க போகிறோம். அதை நினச்சி சந்தோஷப்படுவீங்களா? அதை விட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன அறிவு, நிலாவை கூப்பிட்டு வச்சு தனியாக மீட்டிங் போட்டுட்டு இருக்க போல.
மீட்டிங் போடுறேனா? நான் என்ன சிஎம்மா மினிஸ்டர் எல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போடுறதுக்கு?
அதில் அறிவே, ஏதோ பேசிட்டு இருக்க போல.
ஏதோ பேசிட்டு இருக்கீங்களே, என்னன்னு வேணா கேட்கலாம். அதை விட்டுட்டு மீட்டிங் போடுற, அத்தை போடுற, இத்தை போடுறேன்னு. சரி, இப்போ எதுக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க?
அறிவு, இனிமே நம்மளாம் இந்த வீட்டில் தான் இருக்க போறோம் மாமி, அத்தை சொன்னாங்க.
ம், ஆமாம் ஆமாம்.
அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்காரங்க எல்லாம் ஒரு ஒரு கம்பெனிக்கு எம்டி ஆக போறாங்களாம். ஜாலி, இனிமே எல்லா சொத்துலயும் நம்மளுக்கும் பங்கு இருக்குல்ல. எக்கா, பார்த்து பேசுங்க. என்னாச்சு ஸ்லோ மோஷனே? அங்கதான் நிலா இருக்கிறா. அப்புறம் அவங்க தாத்தா கிட்டயும் அப்பா கிட்டயும் சொல்லிட போறா. ஐயோ, நான் இதை மறந்தே போயிட்டேன் பாரேன். சரி சரி இரு, நான் சமாளிச்சுக்கிறேன். <laughs> நிலா, நீ ஒன்றும் தப்பா நினச்சிக்காதம்மா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இல்லை இல்லை, நான் எதுவும் தப்பா நினச்சிக்கல. அப்புறம் நிலா, பசங்களை ஸ்கூலில் சேர்க்கணும். அதெல்லாம் சேர்த்துடலாம் அண்ணி, நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் அப்பா பார்த்துப்பாரு. ஆ, அது தெரியும். பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டணுமா? நீங்கள் வேற எங்கள் வீட்டுக்கார் வேலை பார்க்கறதுக்கு சம்பளம் தருவீங்களோ தரமாட்டீங்களோ? அவரோட சம்பளத்தை நம்பி தான் பசங்க படிப்பே இருக்குது. அதனால தான் கேட்குறேன். அது எல்லாத்தையும் அப்பா பார்த்துக்குவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்ன பண்ணுறது நிலா, கையில் 10 பைசா கூட இல்லை. அவர் ஏதோ மாதம் 20,000லேருந்து 25,000 சம்பாதிப்பார், அவ்வளோதான் எங்களுக்கு வருமானமே. ஏதோ அத்தைக்கு அங்கே வாடகை வீடெல்லாம் விட்டுருக்கிறதுனால அதில் மாதம் ஒரு 20,000லேருந்து 30,000த்துக்கிட்ட வரும். மொத்தமாக மாதம் ஒரு 50,000 வரும், அவ்வளோதான். இதை விட்டா வேறு வருமானம் இல்லைம்மா எங்களுக்கு. இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தான் என் குழந்தைய படிக்க வைக்கிறேன். இனிமே அப்படிலாம் நடக்காது. இனிமே உங்களுக்கு கை நிறைய வருமானம் இருக்கும். அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்பட வேணாம். ஆ தெரியும் நிலா, நீங்கள் எல்லாமே எங்களுக்கு செய்வீங்க, அதை பற்றி ஒரு கவலையும் இல்லை. இவ எதுக்கு இப்படி பார்க்குறா? அறிவு, என்னம்மா அப்படி பார்க்குற?
உனக்கு மாதம் 50,000 தான் வருமானம் வருது இல்லை? இதை விட்டா வேற வருமானமே இல்லை, அப்படிதானே?
ஆமாம், வேற வேற என்ன வருமானம்?
இங்கே பாரு, நிலாக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஒழுங்காக ஓடி போயிடு.
இங்கே பாரு அறிவு, என் புருஷன் எவ்வளோ சம்பாதிக்கிறாருன்னு எனக்கு தான் தெரியும். எங்கள் வீட்டுக்கு எவ்வளோ வருமானம் வருதுன்னு எங்களுக்கு தான் தெரியும். உனக்கு எப்படி தெரியும்? உங்கள் வீட்டுக்கார் மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் என்ன மாதம் 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் சம்பளமாக வாங்குறாரு? என்ன ஸ்லோ மோஷனே, நான் சொல்கிறது கரெக்டு தானே? ஆமாக்கா, இவங்க வீட்டுக்காரே எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, ஆனால் ஒரு வார்த்தை வெளியே சொல்லுவாளா? நம்ம புருஷங்களுக்கு மாதம் 50,000த்துலேருந்து 70,000 வரைக்கும் தான் சம்பளம். அதை வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோங்க்கா. அதெல்லாம் என்ன சொன்னா புரியவா போகுது?
இங்கே பாரு கோல்முட்டி கோகிலா, ஸ்லோ மோஷன் சுந்தரி, மரியாதையா இங்கேருந்து இடத்த காலி பண்ணுங்க.
என்ன இது, என்ன உன் வீடா?
என் வீடு இல்லைனாலும் இப்போதைக்கு இது என் ரூமு. மரியாதையா இங்கேருந்து கிளம்புறீங்களா இல்லை?
இந்த மகாராணி மட்டும் தான் எல்லார்கிட்டயும் பேசுவாங்க, நம்மளாம் யார்கிட்டயும் பேசக்கூடாது. ஏக்கா, அவ அடிக்கிறதுக்குள்ளே இங்கிருந்து போயிடலாம். இல்லைன்னா நிலா முன்னாடி நம்ம மானத்தையே வாங்கிடுவா. வாங்க போவோம். ஆமா ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான். அப்புறம் அந்த புள்ள முன்னாடி அடிச்சிட்டான்னு வச்சுக்கோ, அதை விட பெரிய அசிங்கமே இல்லை. என்ன இவ்வளோ கிட்ட வந்து பார்த்துட்டு இருக்க?
நிலா முன்னாடி நீங்கள் அடி வாங்கினதே இல்லை.
ஆமா, அந்த பிள்ளை முன்னாடி அடி வாங்கினதில்ல. அது அடி வாங்குறத பார்த்தா என்னமோ நினச்சிக்காதே. ஏன்க்கா மறந்துட்டீங்களோ? நிலா, அர்ஜுனு, அவங்க அக்கா, அவங்க எல்லாரும் இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரையும் ஒரு எத்து எத்தி விட்டாலே அண்ணாண்ட போய் விழுந்தமே, மறந்துட்டீங்களோ? வாயை மூடு ஸ்லோ மோஷனு, நம்ம மானத்தை நீயே வாங்கிடுவ போல.
என்ன மறந்துட்டியோ? திருப்பி ஞாபகப்படுத்தவா?
அறிவு அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. நான் எதுவும் பண்ணல, எல்லாத்துக்கும் இவங்க தான் காரணம். நான் போயிடுறேன், அவங்கள நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்க.
அறிவு, நான் வயசுல மூத்தவ, அது மட்டும் இல்லாம மூத்த மருமக வேற. நீ இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லாம நீ பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப மரியாதை கொடுக்க தெரிஞ்ச பொண்ணு. அதனால தான் உன்னை பத்தி நான் ரொம்ப நல்ல விதமா வெளியே சொல்லியிருக்கேன் தெரியுமா?
இப்போ எதுக்கு நீ சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசின்னு இருக்க?
இல்ல அறிவே, நானும் இந்த இடத்த விட்டு போயிடலான்னு இருக்கேன். நம்ம அப்புறமா மீட் பண்ணுவோம்.
மரியாதையா ஓடி போயிரு. இந்த பைத்தியங்களை வச்சுக்கிட்டு நான் பாடுற அவஸ்தை இருக்கே, ஐயோ யோயோப்பா.
என்ன நீ சம்மந்தமே இல்லாம பேசிட்டு போறாங்க?
அதுங்களை விடு நிலா, அதுங்க கிடக்குதுங்க பைத்தியங்க. நான் அடிச்சிட கிடிச்சிட போறேன்ட்டு பயத்துல என்னவோ உளறிட்டு போதுங்க.
அண்ணி, அவங்களுக்கு நிஜமா வருமானமே இல்லையோ?
நீ வேற நிலா, எங்க மாமனார் ரிட்டையர்ட் ஆன காசுல எங்க மாமியார் அங்கங்க இடம் வாங்கி ஒரு வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்காங்க. உனக்கே தெரியும்ல சென்னை சைட்லலாம் வாடகைக்கு எவ்வளோ எவ்வளோ வரும்னு. எனக்கு ஒரு 5 வீட்டோட வருமானம் வருது. இந்த ஸ்லோ மோஷன் இருக்காளே அவளுக்கு ஒரு 8 வீட்டோட வருமானம் வருது. ஆனால் இந்த கோல்முட்டி கோகிலா இருக்கா பாரு, இப்போ வந்துச்சே பெருசு, அதுக்கு 16 வீட்டோட வாடகை வருது தெரியுமா?
என்ன சொல்றீங்க அண்ணி? 16 வீட்டோட வாடகையை வாங்கிட்டு இப்படிலாம் பேசுறாங்களா?
ஆமா நிலா,
ஆமா, உங்களுக்கு 5 வீட்டு வாடகை, அவங்களுக்கு 8 வீட்டு வாடகை, இவங்களுக்கு மட்டும் ஏன் அதிகமா?
எல்லாரையும் பற்றி கலகம் வச்சு கோல் மூட்டி கோல் மூட்டி எங்கள் அத்தையை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இத்தனை வீட்டையும் அது பேருக்கு எழுதி வாங்கிக்கிச்சு. அது பேருக்கு இல்லை, எங்கள் மூத்தார் பேருக்கு தான். அதனால அத்தனை வீட்டு வாடகையும் அந்த அம்மா கையில் தான் கொடுப்பாங்க. பணம் இருந்தாலும் எப்படி பேராசைப்படுது பத்தியா? சரியான கஞ்சம். பாக்கெட்ல இருந்து 10 ரூபாய் எடுக்க விடாது புருஷனை. எங்கே போனாலும் நாங்கள் தான் செலவு பண்ணுவோம். ரெண்டாவது இருக்கே ஸ்லோ மோஷன் சுந்தரி, அதை கூட நம்பிடலாம். ஆனால் இந்த முதல்ல இருக்க கோல்முட்டி கோகிலா, அதை மட்டும் நம்பவே கூடாது. நீ அதுக்கிட்ட கொஞ்சம் உஷாராவே இரு நான் நிலா. அது போட்டு வாங்குற கேஸு. நீ ஒரு விஷயம் சொன்னீன்னா அதை பத்தா போய் வெளியில சொல்லும்.
அவங்கள பார்த்த அன்னைக்கே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி ஓகே அண்ணி, எனக்கும் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ம் சரி நிலா.